ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பூரணியை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வந்தப்ப நம்ம சிவா ஐலி ரெண்டு பேருமே சேர்ந்து பூரணி மேலே எந்த தப்புமே இல்லை, பூரணியோட ஃப்ரெண்டு தான் இந்த கொலையை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ரெசார்ட்டுக்கெல்லாம் போயிட்டு ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து நிரூபிச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த போலீஸும் பூரணியை விட்டுட்டு பூரணியோட ஃப்ரெண்டை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருமே அப்படி என்னதான் பண்ணாங்க, போலீஸ் கிட்ட எல்லா ஆதாரத்தையுமே கொடுத்து பூரணி மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய ஆளு தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பூரணி அயலிக்கும் சிவாவுக்கும் ரொம்பவே thanks சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா இன்னொரு நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன், அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பூரணி அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் தான் ரிசார்ட்டோட ஓனரு அயலி சிவா அவங்கள பார்க்கறதுக்காக இந்திராணி வீட்டுக்கு வராங்க. ரெசார்ட்டோட ஓனரு சிவாவை பார்த்து அயலியை பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என்னோட ரெசார்ட்டோட நேமே கெட்டு போயிருக்கும், உங்களுக்கு ரொம்ப thanks, நீங்கள் சூப்பராக வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எப்படியோ இந்த கேஸ்ல இருந்து எங்கள் ரெசார்ட்டை காப்பாற்றி கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே வீட்டில் உள்ளவங்க பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படி என்ன நீங்கள் ரெண்டு பேரும் போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப ரெசார்ட்டோட ஓனர் சொல்கிறாரு, ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அந்த ரவுடிங்களெல்லாம் அடித்து தூக்கி போட்டுட்டு ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி கேட்குறாங்க, ஐலி சிவா உண்மையை சொல்லுங்க, நீங்கள் ரெண்டு பேருமே யாரு, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ சிவா சொல்கிறாங்க, இல்லைக்கா என் ஃப்ரெண்டு வந்து போலீஸாக இருக்காரு, அவர் மூலமாக தான் போயிட்டு நாங்கள் ரெசார்ட்டில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரெசார்ட் ஓனர் சொன்னார், என்ன போலீஸை கூட்டிகிட்டு வந்தீங்களா? இல்லையே, அப்படிலாம் யாருமே வரலையே, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தானே வந்து அங்கே வந்து சண்டை போட்டீங்க, உங்களுக்கு பின்னாடி எந்த ஒரு போலீஸுமே இருந்த மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஐலி சிவா ரெண்டு பேருமே அந்த ரெசார்ட் ஓனர் கிட்ட கண்ணை கண்ணை காட்டுறாங்க. அப்போவே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ சாரிம்மா நான் போலீஸ் ஆஃபீஸரை கண்டுக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவரை கிளப்பி விட்டுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே சமாளிச்சிடுறாங்க. இருந்தாலும் இந்திராணிக்கு ஐலி சிவா மேலே செம்மையாக டவுட் வருது. இந்திராணி மனசுல நினைக்கிறாங்க, ஏதோ தப்பா இருக்குது, ஐலி சிவா ரெண்டு பேருமே இந்த அளவுக்கு போயிட்டு ஒரு கொலையை பத்தி விசாரிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க பெரிய ஆளாக தான் இருக்கணும், இவங்க யார் என்னங்கிறத சீக்கிரமாவே கண்டுபிடிச்சாதான் இவங்க எதுக்காக இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி ஒரு பக்கம் முடிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் கபிலனுக்கு ஐலி சிவா மேல பயங்கரமா டவுட் வந்துருச்சு. இப்போ நல்லா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ப்ரூஸ்லி சொன்னது உண்மைதான், வீட்லயே போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்கன்ட்டு அவன் செய்கையில பாட்டு பாடினா அதுலயே நான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும், சிவா ஐலி இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க தான் போலீஸா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து சந்தேகப்படுறாங்க. இந்த சந்தேகத்தை நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ப்ரூஸ்லி சொன்னால அந்த அடையாளத்தை தான் தேடுறதுக்காக ஐலி சிவாவோட ரூமுக்கு போறாங்க. கபிலன் ப்ரூஸ்லி சொன்ன மாதிரியே அந்த ரத்தக்கரை இருக்கிற ஷர்ட்டை அயலியோட கபோர்ட்லையும் சிவாவோட கபோர்ட்லையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. வீடு எல்லாத்தையுமே துணியெல்லாம் எடுத்து போட்டு குப்பையாக்கிட்டே இருக்காங்க. எங்க அந்த ஷர்ட், அந்த ஷர்ட்ல பிளட் கரை இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சட்டையா தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அயலி சிவா ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. கரெக்டாக கபிலன் அந்த பிளட் கரை இருக்கிற அந்த ஷர்ட்டை எடுக்கும்போது அயலி சிவா என்ட்ரானோடனே பயந்துட்டு ஸ்க்ரீனுக்கு பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ ரூமை பார்த்ததுமே அயலி சிவா கிட்ட சொல்றாங்க, என்ன சிவா ரூம் எல்லாம் எப்படி இருக்கு, யாரு துணியெல்லாம் களைச்சு போட்டு வச்சா, ஒருவேளை பாவி வந்து இந்த மாதிரி துணியெல்லாம் எடுத்து போட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது அங்க ஒரு போட்டோ இருக்கு. அந்த போட்டோல சிவாவோட அம்மா கூட நாலு பேர் இருப்பாங்க. அதுல சிவாவோட மாமாவும் இருப்பாங்க. அப்ப அயலி கிட்ட சொல்லுவாங்க, இவங்க எல்லாருமே எங்க அம்மா கூட சேர்ந்து பாடுறவங்க, எங்க அம்மா வந்து ஒரு நல்ல சிங்கர். அது மட்டும் இல்லாம அந்த போட்டோல சிவாவோட மாமா ஒருத்தர் இருப்பாரு. அயலி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, இவங்க தான் எங்களோட மாமா, இவங்களை மட்டும் நான் கண்டுபிடிச்சா போதும், எங்க அப்பா உதயகுமார் தான் அப்படிங்கிறத நான் சூப்பரா நிரூபிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அயலி சொல்றாங்க, அப்ப என்ன சிவா இவங்களெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவா சொல்றாங்க, அது அவ்வளோ ஈஸி இல்லை அயலி, இவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது கபிலன் வந்து அங்கிருந்து அயலி சிவா கண்ணுக்கு தெரியாம எஸ்கேப் ஆயிடுறாங்க. கபிலன் பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. இப்பதான் எனக்கு புரியுது, இவ்வளோ நாளா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நம்ம வீட்டிலே இருந்திருக்காங்க, இவ்வளோ நாளா நான் எப்படி கண்டுபிடிக்காம இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கே கபிலன் வந்து லாவிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா வராங்க, என்னாச்சு கபிலன், ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கபிலன் மனசுல நினைக்கிறாங்க, நான் ஏதோ ஒரு டென்ஷன்ல இருக்கேன், இவ வேற வந்து சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆக்குறாங்க. இல்லை ரித்திகா, வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்து தான் நான் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, அதான் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்களே, நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, இனிமேட்டு இந்த மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு கபிலன் வந்து சிவா அயலி இவங்க ரெண்டு பேரையுமே நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க பேசுறது, இவங்க எங்கே போகிறாங்க வராங்க அதெல்லாம் நம்ம நோட் பண்ணால் மட்டும்தான் யார் போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற உண்மையை நம்ம கண்டுபிடிச்சி சீக்கிரமாக இவங்களை வீட்டை விட்டு துரத்தணும், இவங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஆபத்து தான் அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து மனசில் நினைக்கிறாங்க. கரெக்டாக அயலி சிவா அவங்க மாமாவோட ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்கும்போது தான் அவங்க மாமா வந்து உதயகுமார் வீட்டுக்கு வந்திருப்பாரு. ஏதோ ஒரு பணம் வாங்குற விஷயமா வந்திருப்பாரு. அந்த நேரம் பார்த்து அந்த டிரைவர் ரவி வந்து அவங்களுக்கு பணம் செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்கு போயிட்டு பணம் எடுக்க போவார். அப்போ சிவாவோட மாமா வெளியில தான் நிற்பாங்க. உதயகுமார் வந்து சிவாவோட மாமாவை பார்த்துருவாங்க. சிவா மாமாவை பார்த்ததுமே அவர் பயந்து ஓடி போய் ஒளிஞ்சுப்பாரு. இவன் எதுக்காக இங்கே வந்தான், இவன் மட்டும் நம்மளை பார்த்தானா அவங்கள தான் நம்ம கதை கந்தலாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போகாம அப்படியே ஓரமா ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரவி வந்து காசெல்லாம் கொடுத்துட்டு பாதி காசு அவன் எடுத்துட்டு போயிடுறான். அப்போ அந்த சிவாவோட மாமா வந்து அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. அயலி சிவா ரெண்டு பேருமே வெளியில வந்து பார்க்கும்போது சிவாவோட மாமா கரெக்டா வீட்ல இருந்து வெளியில போறாங்க. அப்போ அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, சிவா உன்னோட மாமா அப்படின்னு சொல்றாங்க.
சிவாவும் அவங்களோட மாமாவை பார்த்துட்டு மாமா மாமான்னு சொல்லிட்டு பின்னாடியே கத்திக்கிட்டே ஓடுறாங்க. ஆனால் அவர் போயிட்டாரு. சிவா அவங்க மாமா போனதுக்கப்புறம் ஐலி கிட்ட சொல்லி அழுகுறாங்க. ஐலி, எனக்கு இருந்த ஒரே ஆதாரம் எங்கள் மாமா மட்டும்தான், அவரும் இப்படி கண்ணில் படாமல் இப்படி போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. சிவா அழுகுறதை பார்த்து உதயகுமார் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னைய மன்னிச்சிரு சிவா, என்னோட பையன் நீ தான் அப்படிங்கிற விஷயத்தை என்னால் ஏன் சொல்ல முடியலன்னு எனக்கு தெரியல. அதையும் மீறி நீ தான் என்னோட பையன் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் வீட்டில் உள்ளவங்களாம் எப்படி பார்ப்பாங்கன்னு யோசிக்க கூட முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்திராணி கண்டிப்பாக என்னைய வெறுத்துருவா, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீ என் பையன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னைய ஒதுக்கிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீ உண்மையை நிரூபிக்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்னைய பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிவா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே வர்றாங்க. கவலைப்படாத சிவா, உன்னோட மாமா இங்கே தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, கண்டிப்பாக நம்ம ரவி கிட்ட போயிட்டு அவர் எங்கே இருக்காரு ஏது இருக்காரு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலி ஐடியா கொடுக்குறாங்க. உடனே ஐலி சிவா அவங்க மாமாவை தேடி போகிறாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்த உதயகுமார் வந்து மனசில் நினைக்கிறாங்க, இப்போ சிவா மட்டும் அவங்க மாமாவை பார்த்துட்டானா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அவங்க மாமாவை கூட்டிகிட்டு வந்து நான் தான் அவரோட அப்பா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டானா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி உதயகுமார் அங்கே இங்கே லாவிக்கிட்டே இருக்காரு. அப்போ இந்திராணி வந்து உதயகுமார் கிட்ட கேட்குறாங்க, என்ன சித்தப்பா எதுக்காக ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு உதயகுமார் சொல்கிறாங்க, இல்லைம்மா பூரணியை தேடி போலீஸ் வீட்டுக்கு வந்ததில்ல, அதனால தான் நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, ஐலி சிவா ரெண்டு பேருமே சூப்பராக ஹேண்டில் பண்ணி இந்த இந்த கேஸை முடிச்சுட்டாங்க, அப்புறம் எதுக்கு சித்தப்பா நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சித்தப்பா நான் சொல்கிறேன் தப்பா நினச்சிக்காதீங்க, ஐலி சிவா இவங்க ரெண்டு பேருமே தப்பான நோக்கத்தோட இந்த வீட்டில் வந்த மாதிரி தெரியல, அவங்க நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாவையை ஏதோ ஒரு குரூப் வந்து கடத்திட்டு போனாங்க, அவங்க கிட்ட இருந்து பாவையை காப்பாத்துனதும் இந்த சிவா ஐலி தான். அதுக்கப்புறம் பூர்ணிக்கு வந்த கஷ்டத்துல இருந்தும் நம்ம குடும்பத்தை காப்பாத்தி எடுத்தது இந்த சிவா ஐலி தான். இவங்க ரெண்டு பேருமே நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும் தான் பண்றாங்க, நீங்க அவங்க மேலெல்லாம் டென்ஷன் ஆகி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது வேணாம் சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து உதயகுமார் கிட்ட சொல்றாங்க. உதயகுமார் அதெல்லாம் கேட்டுட்டு மனசுல நினைக்கிறாங்க, இந்திராணி நான் மட்டும் சிவா என்னோட பையன் அப்படிங்கிற உண்மையை உங்க எல்லார்கிட்டயும் சொன்னேன்னா நீங்க எல்லாருமே என்னை பத்தி என்ன நினைப்பீங்கன்னு நான் யோசிக்க கூட முடியல, அதனால தான் நான் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்திராணிக்கு டவுட் வந்துருச்சு, கண்டிப்பா சிவாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, சிவா ஐலி ரெண்டு பேருமே பணத்துக்காக இந்த குடும்பத்துக்குள்ள நுழையில, ஏதோ ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்கன்ட்டு நம்ம இந்திராணிக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே எப்படி உண்மையெல்லாம் நிரூபிக்கிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.